வணக்கம். இந்த வீடியோவில் இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு தாக்கல் செய்யப்பட்ட மத்திய பட்ஜெட்டில் அரசு மற்றும் தனியார் துறை ஊழியர்களுக்கு திடீர் மாற்றங்கள் சார்ந்து மூன்று ஹாப்பி அறிவிப்பு சார்ந்து தகவல்கள் வெளிவந்திருக்கின்றன. இது சார்ந்த முழு விவரங்களையும் பார்க்கலாம். இந்த வீடியோவை தொடர்ந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் இது போல் வீடியோக்கள் அப்டேட் பண்ணும்போது அதற்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்த இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டுக்கான பட்ஜெட்டில் அங்கீகரிக்கப்பட்ட வருங்கால வைப்பு நிதி சார்ந்து விதிகளில் முக்கிய மாற்றங்கள் முன்மொழியப்பட்டது. தேவையற்ற நிர்வாக சிக்கல்களை குறைத்து தொழிலாளர் நலச்சட்டங்களுடன் வரி நடைமுறைகளை ஒருங்கிணைப்பது இந்த மாற்றத்தின் முக்கிய நோக்கம். தற்போதைய வருமான வரி சட்டத்தின் கீழ் ஒரு நிறுவனம் தனது ஊழியருடைய பிஎஃப் கணக்கில் செலுத்தும் தொகைக்கு பல்வேறு கட்டுப்பாடுகள் உள்ளது. குறிப்பாக ஊதியத்தின் அடிப்படையில் குறிப்பிட்ட சதவீத வரம்புகள் மற்றும் சமநிலை விதிகள் நடைமுறையில் இருந்தது. இது நிறுவனங்களுக்கு கணக்கீடு செய்வதில் சிக்கல்களை ஏற்படுத்தி வந்தது. புதிய பட்ஜெட் முன்மொழிவின்படி இந்த சதவீத அடிப்படையிலான கட்டுப்பாடுகள் நீக்கப்படுகின்றன. இனிமேல் முதலாளிகளின் பங்களிப்பானது வருமான வரி சட்டத்தின் கீழ் உள்ள ஆண்டுக்கு ரூபாய் ஏழு புள்ளி ஐந்து லட்சம் என்ற ஒற்றை உச்சவரம்புக்குள் கொண்டு வரப்படும். இதன் மூலம் பங்குதாரர்கள் மற்றும் ஊழியர்களுக்கு இடையிலான வித்தியாசங்கள் நீக்கப்பட்டு ஒரு சீரான நடைமுறை உருவாக்கப்பட்டுள்ளது. இதுவரை வருமான வரி சட்டம் மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி சட்டம் இபிஎஃப்ஓ ஆகியவற்றுக்கு இடையே முதலீடு மற்றும் தகுதி விதிகளில் சில முரண்பாடுகள் இருந்து வந்தது. இந்த பட்ஜெட் மூலம் வருமான வரி சட்டத்தில் உள்ள பழைய விதிகள் நீக்கப்பட்டு அவை தற்போதைய இபிஎஃப்ஓ விதிமுறைகளுடன் இணைக்கப்படுகிறது. இது நிறுவனங்கள் இரண்டு வெவ்வேறு சட்டங்களை பின்பற்றும் சுமையினை குறைக்கும். நிறுவனங்கள் தங்களது ஊழியர்களிடமிருந்தும் பிடித்தம் செய்யக்கூடிய பிஎஃப் மற்றும் இதர காப்பீட்டுத் தொகைகளை கணக்கில் செலுத்துவதற்கான காலக்கெடுவிலும் தளர்வுகள் கொடுக்கப்பட்டுள்ளது. புதிய முன்மொழிவின்படி ஒரு நிறுவனம் தனது வருமான வரி தாக்கலை சமர்ப்பிப்பதற்கான கடைசி தேதிக்குள் ஊழியர்களின் பங்களிப்பு தொகையினை அந்தந்த நிதி கணக்குகளில் செலுத்திவிட்டால் அந்த தொகை நிறுவனம் தனது செலவினமாக காட்டி வரி விலக்கு பெற முடியும். இது நிறுவனங்களின் பணப்புழக்க மேலாண்மைக்கு பெரிதும் உதவும். இந்த ஆண்டு வருமான வரி விகிதங்களில் மாற்றங்கள் எதுவும் அறிவிக்கப்படாத நிலையில் பிஎஃப் விதிகளில் செய்யப்பட்டுள்ள இந்த சீர்திருத்தங்கள் நிர்வாக ரீதியாக பெரிய மாற்றத்தை கொண்டு வரும்.
சிக்கலான சதவீத கணக்கீடுகள் இன்றி நிறுவனங்கள் எளிதாக செயல்பட முடியும். இபிஎஃப்ஓ விதிகளுக்கு ஏற்ப முதலீடுகள் அமையும் என்பதால் குழப்பங்கள் தவிர்க்கப்படும். ரூபாய் ஏழு புள்ளி ஐந்து லட்சம் என்ற நேரடி உச்சவரம்பு அதிக ஊதியம் பெறும் ஊழியர்களின் வரி திட்டமிடலுக்கு உதவியாக இருக்கும். இந்த புதிய மாற்றங்கள் நிதி மசோதா நிறைவேற்றப்பட்ட நிலையில் முறைப்படி அமலுக்கு வரும். இந்த புதிய மாற்றங்கள் மற்றும் அறிவிப்புகள் சார்ந்து உங்களுடைய கருத்துக்கள், சந்தேகங்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி.